நேரம் மதியம் ஒரு மணி.
திருமூலர் அருளிய திருமந்திரம்.
இருபதாம் தேதி திங்கட்கிழமை, விசுவாவசு வருடம் தட்சிணாயனம், ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள், நட்சத்திரம் அஸ்தம், திதி மாலை நான்கு பதினான்கு வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று சுபமுகூர்த்த நாள், தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.